தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நாம் தமிழர் IT wing அப்படின்னு எடுத்து பார்த்தோம் அப்படின்னாலேயே தமிழ்நாட்டு அளவில் மிகப்பெரிய ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு IT wing அப்படிங்கிற பெயரை பெற்று இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம கவனிக்க முடிந்தது. ஸோ இப்போ அந்த வரிசையில் தமிழ் தேசிய IT wing அப்படின்னு சொல்லிட்டு பாரிசாலன் அவர்களால் வந்து தொடரப்பட்ட அந்த IT wing குழு பார்த்துட்டோம் அப்படின்னா ரொம்ப வந்து தீவிரமாக செயல்பட்டு வந்துட்டு இருக்கிறார்கள். ஸோ அவர்களுமே வந்து பல விடயங்களை முன்னெடுத்தார்கள். அதை வந்து மிகப்பெரிய பேசுபொருளாக மாற்றி காமித்தார்கள். குறிப்பாக திருவண்ணாமலை போன்ற அந்த இஷ்யூ வந்தப்பெல்லாம் வந்து பேசுபொருளாக மாற்றி காமித்தார்கள். இன்னும் எண்ணற்ற செய்திகள், ஜாட் போன்ற படங்கள் வெளியாகுச்சு இல்லையா? ஸோ அந்த படத்தை குறித்தான ஒரு எதிர்ப்பு அப்படிங்கிறது அவர்கள் முன்வைத்தார்கள். அதுவுமே மிகப்பெரிய அளவு ஒரு ட்ரெண்ட் ஆகி அதுவும் பெரிய அளவில் பேசுபொருளாக மாறித்து, அதே போல தற்போதைய சூழல்ல இன்றைய தினம் ஹிந்திக்காரர்களுடைய ஆதிக்கமும் குறித்தும் அதே போல பல விடயங்கள் அதுவும் வந்து ரொம்ப கராரா வந்து நம்மளை ட்ரீட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க தமிழக மக்களை அப்படிங்கிறதெல்லாம் குறித்து பல ஆதாரங்கள் எடுத்து போட்டு அது இன்றைய தினம் வந்து பெரிதளவு ட்ரெண்ட் பண்ணார்கள். ஸோ அதுவுமே மிகப்பெரிய ஒரு பேசுபொருளாக இன்றைய தினம் மாறி இருக்குங்க. ஸோ இப்படி இன்னுமே பல பல விடயங்களை முன்னெடுத்து வந்து கொண்டு இருக்கிறார்கள். இவர்களுக்கு நம்முடைய வாழ்த்துக்களையுமே தெரிவிச்சுப்போம். அதற்கு பிறகு இன்னொரு முக்கியமான செய்திங்க. இன்றைய தினம் வந்து ஐயா ஏகலைவன் அவர்கள் ஒரு விஷயத்தை பகிர்றாரு. நான் நீண்ட நாள் கனவாக இருந்த என்னுடைய கனவு அப்படிங்கிறது இன்றைய தினம் வந்து மெய்ப்பிக்க போகிறது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அதாவது நாளைய தினம். ஆனால் சீமான் அவர்களுமே ஒரு அறிக்கையுமே கூட சமீபத்தில் ஒரு 10 நிமிடத்திற்கு முன்பு விட்டிருக்கிறாரு. ஸோ அது எதை சார்ந்து இருக்கிறது அப்படின்னு பார்த்துட்டோம் அப்படின்னா, தமிழ் தேசியத்துடைய பெரியாராக இருக்கிற ஐயா பேராசான் மணியரசன் அவர்களுடைய பிறந்த நாளை ஒட்டி நாளை தினம் வந்து ஒரு நிகழ்வு ஒன்று முன்னெடுக்க போகிறார்கள், பிறந்த நாள் நிகழ்வு. ஸோ இதுல சிறப்பு விருந்தினராக அண்ணன் சீமான் அவர்களை அழைத்திருக்கிறார்கள். இதனுடைய தலைமை பொறுப்பை யார் ஏற்க போகிறார்கள் அப்படின்னு பார்த்துட்டோம் அப்படின்னா ஐயா பேராயர் சாமி யேசுதாஸ் அவர்கள் முன்னெடுக்கிறாரு. ஸோ இதை ஒருங்கிணைத்து இந்த நிகழ்வையெல்லாம் நடத்துறது யார் அப்படின்னு பார்த்துட்டோம்னா ஐயா ப ஏகலைவன் அவர்கள். ஸோ இதனுடைய அவருடைய கனவாகவே இருந்திருக்கிறது அப்படிங்கிறத இன்றைய தினம் அவர் மென்ஷனே பண்ணியிருக்காரு. பல நாள் கனவு இப்பொழுது நினைவாக போகிறது அப்படிங்கிறத சொல்லி ஸோ இந்த நிகழ்வை ராவணா வலையொலி சார்பாக வந்து முன்னெடுக்கிறாரு. நாளை தினம் ஒரு சிறப்பு நேர்காணல் அமைத்ததுக்கு பிறகு மதியத்திற்கு பிறகு அண்ணன் சீமான் அவர்களுடைய சிறப்பு விருந்தினராக கலந்து கொள்ள அந்த நிகழ்ச்சி அப்படிங்கிறதுமே வந்து நடக்க இருக்கிறதுங்க. ஸோ நாளை தினம் அப்படிங்கிறது பம்மல் அப்படிங்கிற பகுதியில் நாளை தினம் சென்னையில் பார்த்துட்டோம் அப்படின்னா இந்த நிகழ்வு அப்படிங்கிறது முன்னெடுக்கப்படுகிறது முத்தமிழ் நகர் அப்படிங்கிற பகுதியில். ஸோ வாய்ப்புள்ள நபர்கள் கலந்து கொள்ளுங்கள். பல கேள்விகளை நாம கேட்பதற்கான வாய்ப்புகளும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. மற்ற மாணவர்கள், மற்ற சாமானிய மக்கள் அனைவருமே வந்து கலந்து கொள்ளலாம். ஐயா பே மணியரசன் அவர்களிடம் ஏதாவது கேள்விகளை கேட்க விரும்பினீர்கள் அப்படின்னா நாளை தினம் தாராளமாக கேட்கலாம். இந்த பகுதியில் நடக்க இருக்கிறது. ஸோ அதனுடைய மற்ற டீட்டெயில் நான் வந்து இதோட இணைப்போடு இணைக்கிறேன். இதை பற்றி உங்கள் கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல தெரிவிங்க உறவுகளே. மீண்டும் ஒரு நல்ல காணொலி சந்திப்போம். சரியான கருத்தால் உலகை படைப்போம். நன்றி, வணக்கம்.